அல்லாஹ் அல்லாஹ் என்றல்லவா நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நமக்கு இவ்வளவு கஷ்டமா என்று கேட்பார். அந்த அளவுக்கு கடுமையான கஷ்டம். கஷ்டத்தினுடைய ஒரு நிலைப்பாடுதான் 3 வருட காலம் ஊர் விலக்கல் செய்து வைத்திருந்தார். பெருமக்களே, அவருடைய பெயர் கேட்டாலே ரலியல்லாஹு அன்ஹு நாம சொல்றோமே, இந்த தீனை அவ்வளவு சிரமத்திற்கு பின்னாலே, கஷ்டங்களுக்கு பின்னாலே, சோதனைகளுக்கு பின்னால் அந்த பாக்கியத்தை, அந்த நூலை சுமந்தவர்கள் அந்த பெருமக்கள். 3 வருட காலம் ஊர் விலக்கல் செய்து வைத்திருந்தார். 3 வருட காலம் எதையும் உண்ண கொடுக்காமல், அருந்துவதற்கு கொடுக்காமல், வியாபாரத்தினுடைய பரிமாற்றங்கள் இல்லாமல், ஊரை விட்டே ஒரு இடத்திலே ஒரு கணவாயிலே போய் ஒதுங்கி அங்கேதான் இருக்க வேண்டும் என்று 3 வருட காலம் கடுமையான சோதனை, கடுமையான சோதனை. அந்த நேரத்தில் பிறந்தவர்கள் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த நேரத்தில் வளர்ந்து வந்தவங்க தான். பிள்ளைகள் சம்பந்தமா வரலாறு இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் நான் சொல்கிறேன். அருமையானவர்களே, அந்த 3 வருட காலம் கடுமையான சோதனை. இப்படி சஹாபிகளுக்கும் சல்லாசலமுக்கும் ஏற்பட்ட சோதனையினுடைய அந்த நிலைப்பாடு என்பது சொல்லி மாளாது. அந்த அளவிற்குள்ள ஒரு நிலை இருந்தது. சஹாபாக்களுடைய கடுமையான இந்த கஷ்டத்தை பார்த்த பிறகுதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லவ் ஹரஜத்தும் இலா அர்தில் ஹபஷா. என் அருமை தோழர்களே, அபிசீனியா என்று ஒரு நாடு இருக்கிறது. அங்கே ஆட்சி செய்யக்கூடிய மன்னர் நஜ்ஜாஷி. லவ் ஹரஜத்தும் இலா அர்தில் ஹபஷா, அபிசீனியா என்ற பூமிக்கு நீங்கள் சென்றால் ஃபஇன்ன பிஹா மலிக்கன், அங்கே ஒரு அரசர் இருக்கிறார், அங்கே ஒரு அரசர் இருக்கிறார். லா யுத்லமு இன்தஹு அஹதுன், யாருக்கும் அவர் அநீதி செய்வதில்லை, நியாயப்படி நடப்பார், நியாயத்தின்படி நடப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் ஆட்சி செய்கிறார். ஒஹி அர்து சிதுக்கின், அது ஒரு உண்மையின் பூமி அது. எனவே நீங்கள் அங்கே வேண்டுமானால் செல்லுங்கள். ஹத்தா யஜஅலல்லாஹு லக்கும் ஃபரஜன் மிம்மா அன்தும் ஃபீ, நீங்கள் படக்கூடிய இந்த சோதனை, இந்த கஷ்டங்களில் இருந்து அல்லாஹ் தஆலா மீட்சியை கொடுப்பதற்கு இது ஒரு காரணமாக அமையலாம். அதனால் நீங்கள் இவ்வளவு சிரமத்திற்குட்பட்டவர்கள், ஆட்பட்டவர்கள், அதனுடைய சோதனையினுடைய உச்சத்தில் பெருமக்களே, நம்மளால வார்த்தைகளால் சொல்லவும் முடியாது, அந்த வரலாறுகளை படிக்கவும் இயலாது. 2 ஒட்டகங்களை நிறுத்தி வைத்து 2 கால்களையும், ஒரு காலை ஒரு ஒட்டகத்தினுடைய பகுதியிலையும் இன்னொரு காலை இன்னொரு ஒட்டகத்தினுடைய பகுதியிலையும் வைத்து இரண்டையும் வேறு பக்கமாக ஓட்ட விட்டவர். சுபஹானல்லாஹ், அந்த நிலை என்ன ஆகும் கற்பனை பண்ண முடியுமா? என்ன வேதனைப்பட்டிருப்பார். உடல் 2 கூறானது, 2 கூறானது. முட்களை பரத்தினார்கள், தொந்தரவு கொடுத்தார் என்பது மாத்திரமல்ல, உயிரையும் கொடுமையான முறையில் கொலை செய்தார். கொடுமையான முறையில். ஆண்கள் மாத்திரமல்ல, பெண் சஹாபிகள் அனுபவித்த சோதனை. அன்னை ஜின்னீரா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பட்ட சோதனை வரலாறு எப்படிப்பட்ட நிலையிலே பதிவு செய்திருக்கிறது. கடுமையான சோதனை. உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு முன்னாலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அன்னை ஜின்னீரா அம்மா அவர்கள்.
ஜின்னீரா அம்மா அவர்களை அடிக்கிறான், அடிக்கிறான் அபூஜஹில். உமர் தான் சேர்ந்து அடிக்கிறான். உமர் தான் அடிக்கிறார்கள். சாட்டையை சுழற்றி அடித்து ஒரு கட்டத்தில் நிறுத்துகிறார்கள். ஜின்னீரா, உன் மீது இரக்கப்பட்டு நான் நிறுத்தி விட்டேன் என்று நினைக்காதே, உன் மீது இரக்கப்பட்டு நான் நிறுத்தினேன் என்று நினைக்காதே, எனக்கு கை வலிக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு கை வலிக்குதுன்னா அடித்த அந்த அடியினுடைய உச்சம் அவங்களுடைய கண்களிலே பட்டு பார்வை போய்விட்டது. கண் பார்வை போய்விட்டது. கண் பார்வை போய்விட்ட உடனே பார்த்தாயா, எங்களுடைய லாத் உஸ்ஸா சிலைகளுடைய பார்வையை இழக்க செய்து விட்டது. அந்த நேரத்திலேயும் உள்ள உறுதியோடு, ஈமானுடைய உறுதியோடு சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு அபூஜஹில்னு சரியாத்த பேர் வச்சாங்கன்னு சொன்னாங்க. மடையர்களின் தந்தை உனக்கு சரியாத்த ரசூல் பேர் வச்சிருக்கிறாங்க. எந்த சிலைகள் யாரையும் பார்க்காதோ அந்த சிலைகள் என் கண்ணை போக்கி விட்டதாக சொல்கிறாயே, ரசூலுல்லாஹ் உன்னை அபூஜஹில்னு சரியாத்த பேர் வச்சாங்கன்னு சொன்னாங்க. அந்த ரப்பு நாடினால் எனக்கு பார்வையை கொடுக்கும் ஆற்றல் பெற்றவன் என்று ரப்பின் மீது தவக்குலோடும் நம்பிக்கையோடும் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த பார்வையை மீட்டு கொடுத்தான். அந்த பெருமக்களே, சஹாபிகளிலே ஆண்களும் சரி பெண்களும் சரி அனுபவித்த சோதனைகள் சொல்லி மாளாத அந்த அளவிற்கு சோதனை அனுபவித்த கட்டத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு ஏற்பட்ட இந்த சோதனையினுடைய உச்சத்திலே சொன்னார்கள், நீங்கள் வேண்டுமானால் அபிசீனியாவிற்கு செல்லுங்கள், ஒரு நல்ல மனிதர் அங்கே இருக்கிறார். 80 சொச்சம் சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்து அபிசீனியாவுக்கு போனாங்க. 80 சொச்சம் பேர், 80 பேர், 1-2 பேர் 80 இருந்து 90 பேருக்கு உள்ள. அதனால் ஒரு பேர் ஹிஜ்ரத் செய்து அபிசீனியாவுக்கு போனார். போனா அங்கேயும் நிம்மதியா இருக்க விடல, அங்கேயும் அவர்களை நிம்மதியாக இருக்க விடவில்லை. 2 பேர் இங்கிருந்து தூதர்களாக போனார்கள். அம்ர் இப்னுல் ஆஸ், பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க அவங்க. அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்களும் அப்துல்லா இப்னு அபி ரபியா என்ற 2 பேரையும் தூதராக அனுப்பினார். மன்னர்கள்ட்ட எல்லாம் நல்ல பக்குவமா பேச தெரிஞ்சவங்க, அதனால இந்த 2 பேரையும் அனுப்புனாங்க. அங்க போன உடனே மாதிரி எங்க ஊர்ல அநியாயம் பண்ணிக்கிட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க, அவங்களை திருப்பி எங்கள்கிட்ட கொடுங்கன்னு கேட்டாங்க. அந்த நேரத்தில் தான் சென்ற அந்த தூதுக்குழுவின் சார்பாக சையதுனா ஜஅஃபர் ரலியல்லாஹு தஆலா அற்புதமான ஒரு உரை நிகழ்த்தினார். மன்னருக்கு முன்னாலே ஒரு அற்புதமான உரை, நேரமாகிவிட்டது அருமையானவர்களே, ஒரு அற்புதமான உரை நிகழ்த்தினார்கள். ஐயுஹல் மலிக் குன்னா கௌமன் அஹ்ல ஜாஹிலியா நஅபுதுல் அஸ்னாம் வ நஅகுலுல் மைத்தா வ நஅதியல் ஃபவாஹிஷ் வ நக்தஉல் அர்ஹாம் வ யஅகுலுல் கவிய்யு மின்னா அல்-லஈஃப். இவ்வளவு நாளும் எங்களுடைய வாழ்க்கை எப்படி கழிந்தது என்று சொன்னால், யார் முரடனோ அவன் பலகீனனை மிகைத்து விடுவான்.
வம்பர்களுடைய ஆட்சி நடந்தது, அநியாயக்காரர்களுடைய ஆட்சி நடந்தது. அப்படிப்பட்ட நிலையிலே சிலைகளை நாங்கள் வணங்கினோம், செத்த பிணங்களை நாங்கள் சாப்பிடுவோம், அருவருக்கத்தக்க காரியங்களை நாங்கள் செய்வோம், உறவுகளை துண்டித்து வாழ்ந்தோம். இப்படி மட்டமான கேவலமான வாழ்க்கை வாழ்ந்த எங்களுக்கு தான் அமரனா விசுதுக்கில் ஹதீஸ் வாதா இல்லமானா வசிலத்திர் ரஹம், எங்களுக்கு உண்மை பேச வேண்டும் என்று சொன்னார்கள், அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள், உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஆனால் பலம்மா கஹரூனா வதலமூனா வதையகு அலைனா, எங்களை நிம்மதியா வாழ விடலை, இவர்கள் அநியாயம் செய்தார், கொடுமைப்படுத்தினார்கள். எனவே சல்லல்லாஹுடைய உத்தரவின்படி ஹரஜனா இலா பிலாதி, உங்களுடைய பூமிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு எங்களிடத்தில் சொன்னார்கள், இங்கே ஒரு நல்ல மனிதன் ஆட்சி செய்கிறார் என்று சொன்னார்கள். வரஜவுனா அல்லா நுதலம இந்தக், எனவே உங்களுடைய ஆட்சியில் நாங்கள் அநீதி இழைக்கப்படக்கூடாது என்று சொன்ன நேரத்தில் அவங்க செய்த அந்த பிரச்சாரத்தினுடைய விளைவு, ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா சொன்ன அந்த பிரச்சாரம் இருக்கிறதே, மன்னர் நஜ்ஜாஷி கண்ணீர் விட்டு அழுதார். உள்ளத்தால் ஈமான் கொண்டு விட்டார். மன்னர் நஜ்ஜாஷி கண்ணீர் விட்டு அழுதார். அதுக்கு பிறகு அவங்க சொல்லக்கூடிய அந்த செய்திகள் என்னன்னு கேட்டாங்க. சூரத்து மரியம் ஓதி காமிச்சாங்க. கொஞ்சம் நீண்ட வரலாறு. சூரத்து மரியம் ஓத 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 மன்னர் நஜ்ஜாஷி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார் என்பது. அந்த இடத்திலே பல உரையாடல்கள் நடந்தது. கடைசியாக மன்னர் நஜ்ஜாஷி வந்த தூதர்கள் 2 பேர், அப்துல்லாஹ் இப்னு அபி ரபியா, அம்ர் இப்னு ஆஸ், அந்த 2 பேர்த்தை சொன்னாங்க. சும்மல் தஃபத இலா ரசூலை குரைஷின், குரைஷிகளுடைய அந்த 2 தூதர்களிடத்திலும் திரும்பி சொன்னார், இன்தலிகா, நீங்கள் செல்லுங்கள், ஃபலா வல்லாஹி லா உஸல்லிமுஹும் இலைக்குமா, உங்களிடத்தில் ஒருபோதும் நான் அவர்களை ஒப்படைக்க மாட்டேன். இந்த பூமி உண்மையின் பூமி, சத்தியத்தின் பூமி, அநீதி இழைக்கப்படாத பூமி, எனவே நான் அவர்களை ஒப்படைக்க மாட்டேன் என்று அவர்களை திருப்பி அனுப்பினார் என்று வரலாறு சொல்கிறார். கடுமையான சோதனையில் இருந்த அந்த சஹாபாக்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு அடைக்கலமான பூமியாக அந்த நேரத்தில் அமைந்திருந்தது அபிசீனியா என்று வரலாற்றை பார்க்கிறோம். அதற்கு பிறகு அது சம்பந்தமா என்ன நடந்துச்சுங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா இந்த சீதேவிகளைப் போல் நமக்கும் வலுவான ஈமானை தந்தருள்வானாக. இந்த சீதேவிகளைப் போல் அல்லாஹ் வலுவான ஈமானை தந்தருள்வானாக. இந்த நல்லோர்களோடு அல்லாஹ் நம்மையும் சொர்க்கத்தில் ஒன்றிணைத்து அருள் புரிவானாக. ஆமினு கமா ஆமனன்னாஸ், சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போல் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அப்படிப்பட்ட பாக்கியமான ஈமானை அல்லாஹ் எல்லோருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. தீனுல் இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தை நம்முடைய கல்வின் அடித்தளத்தில் அல்லாஹ் தாலா பதிவு செய்தருள்வானாக. நம்மை கொண்டு மற்றவர்களுக்கும் அல்லாஹ் தாலா இந்த தீனுடைய கண்ணியத்தை அல்லாஹ் புரிய செய்தருள்வானாக. மார்க்கம் சொல்லித்தந்த வஹீயினுடைய அந்த உண்மையான நூறானியத்தை, இபாதத்துகளை இன்பத்தோடும் சுவையோடும் பேணுதலோடும் கவனத்தோடும் இஹ்லாஸோடும் இஸ்திகாமத்தோடும் செய்து வாழ்வதற்குண்டான உயர்ந்த நசீபை அல்லாஹ் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.